திருச்சிற்றம்பலம். திருவாசகம் 11வது பதிகம் திருத்தெள்ளேணம் தில்லையில் அருளியது. திருமாலும் பன்றியாய் சென்றுணரா திருவடியை ஒரு நாம் அறிய ஓர் அந்தணனாய் ஆண்டு கொண்டான்.
ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றுமில்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெல்லேனம் கொட்டாமோ.
திருவார் பெருந்துறை மேயபிரான் என் பிறவி கருவேர் அறுத்த பின் யாவரையும் கண்டதில்லை.
அருவாய் உருவமும் ஆயபிரான் அவன் மருவும் திருவாரூர் பாடி நாம் தெல்லேனம் கொட்டாமோ.
அரிக்கும் பிரமர்க்கும் அல்லாத தேவர்கட்கும் தேரிக்கும் படித்து அன்றி நின்ற சிவம் வந்து நம்மை
ஊருக்கும் பணி கொள்ளும் என்பது கேட்டு உலகமெல்லாம் சீரிக்கும் திறம்பாடி தெல்லேனம் கொட்டாமோ.
அவமாய தேவர் அவகதியில் அழுந்தாமே பவமாயம் காத்து என்னை ஆண்டு கொண்ட பரஞ்சோதி.
நவமாய செஞ்சூடர் நல்குதலும் நாம் ஒளிந்து சிவமானவா பாடி தெல்லேனம் கொட்டாமோ.
அருமந்த தேவர் அயந்திருமாலுக்கரிய சிவம் உருவந்து பூதலத்தோர் உகப்பெய்த கொண்டருளி.
கருவந்து வீழ கடை கணித்து என் புலம்புகுந்த திருவந்தவா பாடி தெல்லேனம் கொட்டாமோ.
அரையாடு நாகம் அசைத்த பிரான் அவனியின் மேல் வரையாடு மங்கைதன் பங்கொடும் வந்து ஆண்ட திறம்.
உரையாட உள்ளொளியாட பொன் மாமலர் கண்களில் நீர் திரையாடுமா பாடி தெல்லேனம் கொட்டாமோ.
அரிய என் இந்திரன் வானோர்க்கரிய சிவன் வா வா என்று என்னையும் பூதலத்தே வலித்தாண்டு கொண்டான்.
பூவார் அடிசுவடு என் தலைமேல் பொறித்தலுமே தேவனவா பாடி தெல்லேனம் கொட்டாமோ.
கோலை போல்வதோர் காயப்பிறப்பொடு இறப்பு என்னும் அறம்பாவம் என்றிரண்டு அச்சம் தவிர்த்தென்னை ஆண்டு கொண்டான்.
மறந்தேயும் தன்கழல் நான் மறவா வண்ணம் நல்கிய திறம்பாடல் பாடி நாம் தெல்லேனம் கொட்டாமோ.
கல் நார் உரித்து என்ன என்னையும் தன் கருணையினால் பொன்னார் கழல் பணித்து ஆண்ட பிரான் புகழ் பாடி.
மின்னேர் நுடங்கிடை செந்துவர்வாய் வெண்ணகையீர் தென்னா தென்ன என்று தெல்லேனம் கொட்டாமோ.
கனவேயும் தேவர்கள் காண்பரிய கனைகழலோன் புனவே அனவளை தோழியொடும் புகுந்தருளி.
நனவே என்னை பிடித்து ஆட்கொண்டவா நயந்து நெஞ்சம் சினவேர் கண்ணீர் மல்க தெல்லேனம் கொட்டாமோ.
கயல் மாண்ட கன்னீதன் பங்கனெனை கலந்தாண்டலுமே அயல் மாண்டு அருவினை சுற்றமும் மாண்டு அவனியின் மேல்.
மயல் மாண்டு மற்றுள்ள வாசகமாண்டு என்னுடைய செயல் மாண்டவா பாடி தெல்லேனம் கொட்டாமோ.
முத்திக்கு உளன்று முனிவர் குழாம் நனிவாட அத்திக்கு அருளி அடியேனை ஆண்டு கொண்டு.
பத்தி கடலுள் பதித்த பரஞ்சோதி தித்திக்குமாபாடி தெல்லேனம் கொட்டாமோ.
பார்பாடும் பாதாளர் பாடும் விண்ணோர் தம்பாடும் ஆர்பாடும் சாரா வகையருளி ஆண்டு கொண்ட.
நேர்பாடல் பாடி நினைப்பரிய தனி பெரியோன் சீர்பாடல் பாடி நாம் தெல்லேனம் கொட்டாமோ.
மாலே பிரமனே மற்றொழிந்த தேவர்களே நூலே நுழைவறியான் நுண்ணியனாய் வந்தடியேன்.
பாலே புகுந்து பரிந்தொருக்கும் பாவகத்தால் சேலேர் கண்ணீர் மல்க தெல்லேனம் கொட்டாமோ.
உருகி பெருகி உளம் குளிர முகந்து கொண்டு பருகற்கினிய பரங்கருணை தடங்கடலை.
மருவி திகழ் தென்னன் வார்கழலே நினைந்தடியோம் திருவை பரவி நாம் தெல்லேனம் கொட்டாமோ.
புத்தன் புரந்தரதி அயன்மால் போற்றி செய்யும் பித்தன் பெருந்துறை மேயபிரான் பிறப்பறுத்த.
அத்தன் அணிதில்லை அம்பலவன் அருட்கழல்கள் சீத்தம் புகுந்தவா தெல்லேனம் கொட்டாமோ.
உவலை சமயங்கள் ஒவ்வாத சாத்திரமாம் சவலை கடலுளனாய் கிடந்து தடுமாறும்.
கவலை கெடுத்து கழலிணைகள் தந்தருளும் செயலை பரவி நாம் தெல்லேனம் கொட்டாமோ.
வான்கெட்டு மாருதம் மாய்ந்தழல் நீர் மண்கெடினும் தான் கெட்டல் இன்றி சலிப்பறியா தன்மையனுக்கு.
ஊன் கெட்டு உயிர் கெட்டு உணர்வு கெட்டு என் உள்ளமும் போய் நான் கெட்டவா பாடி தெல்லேனம் கொட்டாமோ.
விண்ணோர் முழுமுதல் பாதாள தார்வித்து மன்னோர் மருந்தயன் மால் உடைய வைப்படியோம்.
கண்ணார வந்து நின்றான் கருணை கழல் பாடி தென்னா தென்னா என்று தெல்லேனம் கொட்டாமோ.
குலம்பாடி கொக்கிரகும் பாடி கோல்வளையாள் நலம்பாடி நஞ்சுண்டவா பாடி நாள்தோறும்.
அலம்பார் புனல்தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற சிலம்பாடல் பாடி நாம் தெல்லேனம் கொட்டாமோ. திருச்சிற்றம்பலம்.